இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா ஹரிஹரன் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார் அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த அமாவாசை நாளுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது அமாவாசை நாள் அப்படின்னு சொன்னாலே முன்னோர் வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத எல்லோரும் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்களே இந்த அமாவாசைக்கும் இந்த முன்னோருக்கும் என்ன தொடர்பு என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது இந்த அமாவாசை என்கின்ற வார்த்தைக்கும் அம்மாவிற்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது நிறைய பேர் அமாவாசைன்னு சொன்னாலே அம்மா அப்பா இல்லாதவா பண்ணணும் அம்மா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை இதுல கொண்டு வந்து ஒப்பிட்டு பார்க்கிறார்கள் அதுபோல் அல்ல அமாவாசை என்கின்ற வார்த்தைக்கும் அம்மாவிற்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அம்மா அப்படின்னு சொன்னாங்க ஒண்ணும் இல்லைன்னு அர்த்தம் அதாவது சந்திரன் இல்லாத நாள் தான் அமாவாசை என்கின்ற நாளாக பார்க்கப்படுகிறது ஒரு இருட்டு அப்படிங்கிற ஒரு பேர்ல கூட வச்சுக்கலாம் இருள் சூழ்ந்த நாள் அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம இதனை எடுத்துக்கலாம் சரி சார் இதற்கும் முன்னோர் வழிபாட்டிற்கும் என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அன்றைய நிலையிலே இருக்கக்கூடிய அந்த கிரக நிலையையும் நாம் கணக்கிலே கொள்ள வேண்டும் அன்னைக்கு பார்த்தோம்னா இந்த என்று அழைக்கப்படக்கூடிய சூரியன் அப்படிங்கிற ஒரு கிரகத்தை தான் பித்ருகாரகன் சொல்றார் அதே மாதிரி சந்திரன் என்கின்ற கிரகத்தைத்தான் மாத்திருக்காரகன் என்று சொல்கிறார்கள் தகப்பனாரை குறிக்கக்கூடிய அந்த பித்ருகாரகனாகிய சூரியனும் தாயாரை குறிக்கக்கூடிய அந்த மாத்திருக்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திரனும் ஒரே டிகிரியில் சேரக்கூடிய நாள் தான் ஒரே ராசியிலே சேரக்கூடிய அந்த நாள் தான் அமாவாசை நாள் என்பது அதாவது அந்த நாள்ல தான் பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் ஒன்றாக இணைகிறார்கள் அப்படின்னு சொல்றா அந்த நாளிலே முன்னோர் வழிபாடு செய்வது என்பது விசேஷம்னு சொல்லியிருக்கா எதனால சார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த அமாவாசை நாளிலே அந்த மேலுலகத்திலே இருக்கக்கூடிய அந்த ஆன்மாக்களுக்கு ஒரு தாகம் என்பது எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கா இது அமாவாசை நாள் மட்டுமல்ல ஒரு வருடத்திலே தொண்ணூத்தி ஆறு நாட்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்கள்னு சொல்றோம் சன்னவதினு சொல்லுவான்னு சொன்னோம் இதையும் நம்முடைய முன்னோர்கள் கண்டறிந்து பிரித்து வைத்திருக்கிறார்கள் அதாவது நமக்கெல்லாம் ஒரு வருடம் என்கின்ற காலமானது அந்த மேலோகத்திலே வசிக்கக்கூடியவர்களை பொறுத்தவரை அது ஒரு நாள் பொழுதுதான் இந்த ஒரு நாளிலே அவர்களுக்கு தொண்ணூத்தி ஆறு முறை தாகம் எடுக்குமாம் அதிலே அவர்களுக்கு அவசியம் நம்மளுடைய சாந்தி செய்கின்ற வகையிலே அவர்களுக்குரிய அந்த வழிபாடுகளை செய்ய வேண்டியது அந்த தர்ப்பணங்களை செய்யும் பொழுது அந்த நீரானது அந்த எள்ளுடன் கலந்த நீரானது அவர்களுடைய தாகத்தை போக்குகிறது அப்படின்னு சொல்றார் தொண்ணூத்தி ஆறு நாட்களும் செய்ய முடியவில்லை என்று சொன்னாலும் அதனையும் பிரித்து வகுத்து என்ன கொடுத்திருக்கான்னு சொல்லி பார்த்தோம்னா ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய இந்த அமாவாசை நாளிலே அவசியம் செய்ய வேண்டியது அப்படிங்கிறத சொல்றா ஏன்னா இந்த அமாவாசை பொழுதிலும் சரி அந்த கிரகணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சம்பவிக்கிறது இல்லையா அந்த கிரகண காலத்திலும் தர்ப்பணத்தை அவசியம் செய்ய வேண்டும் இந்த நேரத்திலே அந்த ஆன்மாக்கள் கதியற்று அலையுமாம் அவர்களுக்குரிய வெளிச்சம் என்பது கிடைக்காது அதனால அவர்கள் வந்து ஒரு பதை பதைப்புடன் ஒரு தாகத்துடன் இருப்பார்களாம் அந்த நேரத்திலே நான் உங்களுக்கான வழியை காட்டுகிறேன் நான் உங்களுடைய தாகத்தை தீர்க்கிறேன் என்ற பெயரிலே இந்த வாரிசுகள் இங்கே அந்த முன்னோர் வழிபாட்டினை மேற்கொள்ளும் பொழுது அவர்களுக்குரிய அந்த கற்பனாதிகளை செய்யும் பொழுது அவர்களுக்கு அந்த ஆன்மாவானது சாந்தி அடைகிறது அதன் மூலமாக நாமும் இங்கே வளமுடன் வாய்கிறோம் அப்படின்னு சொல்றோம் இந்த தர்ப்பணம் முதலிய விஷயங்களை பண்ணலாம் கூட இந்த முன்னோர்களுக்கான படையல் அப்படிங்கிறது சொல்லுவா தெரியுமா இந்த அமாவாசை நாளிலேயே வீட்டுல வந்து மடியோட சமைச்சு அந்த முன்னோர்களுக்கு படைத்து விட்டு அதனை கொண்டு போய் இந்த காகத்திற்கு சாதமாக வைக்கிறார்கள் அல்லவா அதன் மூலமாக கூட அந்த முன்னோரினுடைய அந்த அருளாசியினை பெற முடியும் அப்படிங்கிறதுக்காக சொல்றோம் இந்த சன்னவதி என்று சொல்லி வரும் பொழுது ஒவ்வொரு மாதத்திலுமே வரக்கூடிய அமாவாசையை வைத்திருப்பார்கள் ஒவ்வொரு மாத பிறப்பினையும் வைத்திருப்பார்கள் மாத பிறப்பு பனிரெண்டு நாட்கள் அதே மாதிரி மாதத்திலே வரக்கூடிய அமாவாசைங்கிறது பனிரெண்டு நாட்கள் இது போக மகாலய பட்சத்திலே வரக்கூடிய ஒரு பதினாறு நாட்கள் மன்வாதி ஸ்ர்த்தங்கள்னு சொல்லுவார் பன்வாதி ஸ்ர்தங்கள் என்ற பெயரில் அது ஒரு பதினான்கு நாட்கள் அதே மாதிரி வைத்ருதி மற்றும் யோகத்திலே ஒவ்வொரு மாதங்களிலுமே இந்த யோகங்களானது வரும் ஒரு மாதத்திற்கு இரண்டு யோகமாக அதே மாதிரி ஒரு வருடத்திலே இந்த வைத்திருதி யோகம் என்பதும் வரும் சமயத்துல அது ஒரு ஒன்று ரெண்டு சேர்ந்து கூட வந்துடும் அதுபோன்று இப்படி கணக்கிட்டு ஒரு வருடத்திலே தொண்ணூத்தி ஆறு நாட்களும் முன்னோர் வழிபாட்டினை செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள் இந்த தொண்ணூத்தி ஆறு நாளும் பண்ணலாம் கூட அவசியம் இந்த அமாவாசை நாளிலே முன்னோர் வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டியது இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன் மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன் எம்பெருமானினுடைய திருவள்ளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்